Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வெஜிடேபிள் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். அதுவும் தேங்காய் பால் ஆட் பண்ணி செய்கிறது வெஜிடேபிள் பிரியாணி. இது ரொம்பவுமே டூ டேஸ்டியாக இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. அது நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆயில் வந்து கொஞ்சமாகவே யூஸ் பண்ணோம், ஏன்னா தேங்காய் பால் யூஸ் பண்ணுறதால வந்து ஆயில் அதிகமாக தெரியும். ஸோ கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கிட்டு இந்த ஹோல் ஸ்பைசி கரம் மசாலா, பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு சோம்புலாம் கொஞ்சம் பொரிஞ்ச உடனே நான் வந்து ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தையும் இது கூடவே ஆட் பண்ணிக்கணும். வெங்காயம் வந்து நம்ம வந்து அது கூடவே வந்து பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகாவையும் ஆட் பண்ணிக்கிட்டு ஸ்லோவில் வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வந்து வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் வந்து அந்த கோல்டன் ப்ரௌனிஷ் ஆகணும். எந்த அளவுக்கு நம்ம வெங்காயத்தை நல்லா வதக்குறோமோ அந்த அளவுக்கு இந்த சாப்பாடு வந்து ரொம்பவுமே டேஸ்டியாக இருக்கும். ஸோ வெங்காயம் கொஞ்சம் வதங்குற ஸ்டேஜ்லேயே வந்து தேவையான அளவுக்கு வந்து நான் கல் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். கல் உப்பு ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா ஸ்லோவில் வச்சு தட்டு போட்டு மூடி நல்லா வதங்கி வதக்கிக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சிக்கு வெங்காயம் வந்தவுடனே ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி ஆட் பண்ணிக்கிட்டு அதையும் வந்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கி அந்த நல்ல தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு வந்தவுடனே தான் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம நல்லா ஸ்லோவில் வச்சு இந்த வெங்காயம் தக்காளியை வந்து மூடி போட்டு நல்லா மூடி மூடி கலரி விட்டு வதக்கணும். இது நடுவில் வந்து கலரி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இந்த அளவுக்கு வந்து வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்குற ஸ்டேஜில் வந்து நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையான அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணியிருக்கேன். அந்த மசாலாலாம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் வந்து நல்லா ஒன்று பட மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து வந்து க வெஜிடேபிள்ஸ் கேரட்டும் பீன்ஸும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்ட என்ன வெஜிடேபிள்ஸ் தேவைப்படுமோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. வெஜிடேபிள்ஸ் போட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து ஸ்லோவில் வச்சு நல்லா வதங்க விடுங்க. வெஜிடேபிள்ஸ் வந்து நல்லா வதங்கணும், ஏன்னா நம்ம குக்கரில் விசில்லாம் வைக்க போகிறதில்ல. ஸோ அதனால் இந்த ஸ்லோலியே வச்சு மூடி ஒன்று போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அது கூடவே வந்து புதினா புதினா ஆட் பண்ணிக்கிட்டு அதையும் போட்டு அதையும் நல்லா ஒன்று பட மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இந்த வெங்காயம் தக்காளி நம்ம போட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு ஸ்லோவில் வச்சு மெயினாக வந்து அடி பிடிக்கக்கூடாது. அடி பிடிக்காத அளவுக்கு வந்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினவினே நான் வந்து தண்ணிக்கு பதில் இப்போ வந்து தேங்காய் பால் ஆட் பண்ணுறேன். நல்லா திக்கான தேங்காய் பால். நான் வந்து ரெண்டு டம்ளர் அரிசி யூஸ் பண்ணுறதால ஒன்றுக்கு ஒன்றுன்ற கணக்கில் வந்து ரெண்டு டம்ளர் அரிசி வந்து யூஸ் பண்ணேன். அதுக்கு வந்து மூணு டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால், ஃப்ரெஷ்ஷான தேங்காய் பால் ஆட் பண்ணுறேன். மற்றபடி நார்மல் வாட்டர்லாம் எதுவுமே ஆட் பண்ணலை. ஃப்ரெஷ்ஷான தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கிட்டு அந்த தேங்காய் பால் வந்து நல்லா கொதி வரணும். அந்த தேங்காய் பால்லேயே வந்து நம்ம போட்டிருக்க காய்கறிலாம் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் நல்லா வெந்துடும். ஸோ அதனால் வந்து இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்தவினே நம்ம வந்து ரெண்டு டம்ளர் அரிசி வந்து கழுவி வாஷ் பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சு ஆட் பண்ணிவிட்டு அந்த சா வெஜிடபிள்ஸ் கூடவே நம்ம ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒன்று பட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது நல்லா வந்து கொதி வரணும். இந்த தண்ணியிலேயே வந்து டென் மினிட்ஸ் வந்து இந்த அரிசி வந்து நல்லா வெந்து அந்த தண்ணியெல்லாம் அப்படியே இழுத்து இருக்கணும். இந்த டைமில் வந்து குக்கரில் ஒரு பத்து நிமிஷம் தம் போட்டு இறக்குனோம்னா, ஸ்லோவில் வச்சு தம் போட்டு இறக்குனோம்னா சூப்பரான தேங்காய் பால் வெஜிடபிள் பிரியாணி ரெடி. இது குழந்தைங்க ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.